ஜூலை 3, ஆனி 20, அரை மணி நேரம். பரம்பொருளே, பரிபூரண தன்மையில் நான் முன்னேற்றம் அடையுமளவு என் குற்றங்கள் குறையும், துன்பங்கள் தொலையும். நான் பரிபூரண நிலையை நாடியிருப்பேனாக. நல்வாழ்வுக்காக என்று நாள்தோறும் அரை மணி நேரம் ஒதுக்கி வை. உயர்ந்த பாங்கை பற்றி எண்ணிப்பார். பின்பு அதை பழக்கத்தில் கொண்டு வர முயலுக. ஆற்றலும் நல்லறிவும் உண்டாவதற்கு இதுவே உற்ற உபாயம். அவசரம் வேண்டாம். உன் கடமையை ஒழுங்காகச் செய். கட்டுப்பாடும் சுயநலத் தியாகமும் வடிவெடுத்தவன் ஆவாயாக. காலமே காலம் ஒரு மூன்றுங் காட்டும் காரணமே காரண காரியங்கள் இல்லா கோலமே எனை வா வா என்று கூவி குறைவர நின் அருள் கொடுத்தார் குறைவோ சொல்லாய். தாயுமானவர்.